நீ எந்த விஷயத்தில் உண்மை தெரிய வேண்டும் புரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தில் உண்மையை தெரிய வைப்பதற்காகவும் புரிய வைப்பதற்காகவும் தான் இந்த சாய்தேவன் நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பூர்வ ஜென்ம பந்தத்தில் நான் உனக்காகவும் நீ எனக்காகவும் இருப்பதை மறந்துவிட்டாயா? இனி யார் தடுத்தாலும் சரி, எதற்காக உன் வாழ்வில் வந்திருக்கின்றேன் என்ற அர்த்தத்தை கொடுக்காமல் நான் போக போவதே கிடையாது. உன் இரத்த உறவான ஆன்மாவை பற்றி தான் நான் சொல்லப் போகிறேன். அந்த மிக பெரும் உண்மையை எதிர்பார்த்துதானே காத்திருக்கின்றாய். உனக்கு நடக்க இருப்பது நல்லதாக இருந்தாலும், உன்னை நெருங்க இருப்பது தீய சக்தியாக இருந்தாலும் நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? ஐயோ, நம்மை இங்கு தடுத்து நிறுத்துவது யாரென்று தெரியவில்லையே. நமக்கான ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நமக்கு நல்ல அறிகுறியை காட்டுவது யாரென்று தெரியவில்லையே என்று புரியாமல் தத்தளித்து கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த புரியாமல் இருந்ததற்கான விடையைத்தான் கொடுக்கப் போகிறேன். உன் இரத்த உறவான ஆன்மாதான் இப்பொழுது உன்னை பற்றி இங்கு புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்கும் என்னிடமே வந்துவிட்டார். நீயே வெறுத்துவிட்டு போனாலும் கூட உன்னை கைவிடும் எண்ணம் உன் இரத்த உறவான ஆன்மாக்கு இல்லவே இல்லை. என் செல்ல குழந்தையே, எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தகுதியாக்க இங்கு இந்த சாய்தேவன் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன். அந்த முயற்சியின் கூடவே அந்த இரத்த உறவான ஆன்மாவும் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தாதே. நாம் எந்த ஒரு செயலிலும் வெற்றியடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த செயலில் ஏற்கனவே வெற்றியடைந்ததாகவே நீ எண்ணிக்கொள். என் எண்ணமும் செயலும் என் அப்பன் அங்கு சாயோடு இருக்கும்போது நான் எதற்காக வருத்தப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்றே நினைத்துக்கொள். நீ என்னை விட்டு தூரமாக இருக்கின்றாயோ என்று நினைக்க வேண்டாம். உன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அப்பனே சாயி என்று அழைத்துப்பார். சர்வ நிச்சயமாக உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் பார்வையில் இருந்து நீ தப்ப முடியாது என்ற விஷயத்தை உனக்கு சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ எங்கே இருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறியாமல் இல்லை. என் குழந்தையே, உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து தரத்தான் போகிறேன். உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராக இருக்கும்போது நான் கொடுப்பதையும் நீ பெற்றுக்கொள்ள இங்கு தயாராக இருக்க வேண்டும். உன் இரத்த உறவான ஆன்மா உனக்கென்ற இங்கு உனக்கான உதவிகளை செய்வதற்கு இங்கு தயாராக இருக்கின்றது. என்னை விட்டு எங்கும் செல்லாமல் நீ என் அரவணைப்பிலே இருப்பதற்காக இங்கு பாதுகாத்து கொண்டு இருக்கும்போது எவ்வளவு துன்பத்திலும் என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உன் வேலையை நானே நடத்தி முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். சில நேரங்களில் உன் பிரச்சனை இடியிடித்தது போல் இருக்கின்றன. இதை போன்று ஏமாற்றங்களும் துரோகங்களும் இருந்து கொண்டுதானே இருக்கின்றது என்று உன் வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டு அழுது கொண்டும் இருக்காதே. என் பிள்ளையே, அந்த வருத்தங்களும் அழுகையும் விட்டுவிட்டு இப்பொழுது உனக்கு கொடுக்க போகும் மாற்றத்தில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இதனால் நீ தன்னம்பிக்கையை இழந்து கொண்டும் சூழல் ஏற்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி உனக்காக உன் கூட பயணிக்கும் ஒருவர் இருக்கின்றார் என்றால் உன் இரத்த உறவான ஆன்மாவாகத்தான் இருக்கப் போகிறார். உனக்கான உதவிகளை நீ கேட்காமலே அவர் செய்வதற்கு துணிந்து விட்டார். இனி சற்றும் யோசிக்காதே. உன் மன நிம்மதியான விஷயத்தை நான் தருவதற்கு துணிந்திருக்கும் போது நடக்க இருக்கும் செயலும் இனி நல்லதாகத்தான் நன்மையானதாகத்தான் நடக்கும். என் பிள்ளையே, உனக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே, எல்லாவற்றையும் என்னப்பன் செய்வார் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். கண்டிப்பாக உன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நான் கொடுக்கத்தான் போகிறேன். என்னை மீறித்தானே எந்த தீய சக்தியாக இருந்தாலும் உன்னை நெருங்கும். அப்படி இருக்கும்போது உன் உள்ளத்தால் நீ வருந்திக் கொண்டு இருக்காதே. உனக்கான விஷயத்தில் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்கப் போகும்போது கூடிய விரைவில் எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கையில் கவனத்தோடு செயல்பட்டு கொண்டே இரு. நான் உன்னை தீயின் பிடியிலிருந்து காப்பாற்றி நிச்சயமாக மீட்டெடுக்கத்தான் போகிறேன். இது என் சத்திய வாக்கு. என் குழந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை நான் மீறுவதே கிடையாது. இனி என் குழந்தையிடம்தான் இருக்கப் போகின்றேன். என் மீது என் குழந்தை என் மீது வைத்திருக்கும் பக்திக்கு ஈடு இணையாக உன்னருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ள நானே வந்திருக்கும் போது உன் துன்பங்களை நினைத்தும் துயரத்தை நினைத்தும் வருந்தாதே. உன் துன்பத்தை எல்லாம் போக்கி எடுத்து உன் இன்பத்தை தருவதற்காக உன் இரத்த உறவான ஆன்மாவும் என்னோடு சேர்ந்து பயணிக்கும் போது இனி வருகின்ற காலம் உனதாகத்தான் இருக்கும். வெற்றியின் வசம் நீ நெருங்கி விட்டாய். இனி எதிர்பார்த்தது கனவாக போகப் போகிறது. நீ நினைத்தது நனவாக போகிறது. நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. வாழ்க்கையில் பல விஷயங்கள் தடுமாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் கண் முன்னே நான் சாட்சியாக இருக்கும் பொழுது, நான் உனக்காகவே வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது, நீ எதற்காக தங்கமே மனதை அங்கு நிலை தடுமாறச் செய்து கொண்டிருக்கின்றாய். ஒரு விஷயத்தை செய்கின்றாய் என்றால் அதில் உறுதியான எண்ணத்தை வளர்த்துக்கொள். நிலையான உன் விஷயத்தை அங்கு மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். மகிழ்ச்சி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும் என்று நீ அங்கு வேறு எங்கேயோ தேடிச் சென்று கொண்டிருக்கின்றாயே. மகிழ்ச்சியே உன் உள்ளத்தில் தானே நான் வைத்திருக்கின்றேன். மகிழ்ச்சியே உன் எண்ணத்தில் தானே வைத்திருக்கின்றேன். தேடலே உன் திருப்தியில் தானே வைத்திருக்கின்றேன். திருப்தி என்ற தேடல் உனக்குள் அங்கு ஊடுருவும் போது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கி வழியத்தான் போகிறது. என் தங்கமே, உன் துணை இந்த நிலைமையில் இருந்தால் நீ சந்தோஷப்படுவாய் என்று எனக்கு தெரியும் அல்லவா? இதோ அவரை சந்தோஷப்படுத்துவதற்கும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கும் இங்கு நேர்மறையான எண்ணங்களை உங்களது மனதுக்குள் விதைப்பதற்கு இந்த சாயப்பன் உன் உள்ளத்தை நோக்கி மட்டுமல்ல இல்லத்தை நோக்கியும் அதிர்ஷ்டத்தோடு அடியெடுத்து வைக்கின்றேன். உன் வீட்டு வாசலில் இந்த அப்பனானவன் நான் காத்திருக்கும் போது என்னை மனமகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. யார் யாரோ எதை எதையோ சொல்லிவிட்டு போகட்டும், அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகள் நல்வாழ்விற்காக பாடுபடுவதற்கு இந்த சாய்தேவன் நான் இருக்கும் பொழுது நீ பெரும் அதிசயத்தை இன்னும் சற்று நேரத்திலே உணரத்தான் போகிறாய். இதுதான் வேண்டும். ஆனால் இது நாள் வரையிலும் இந்த நொடி வரையிலுமே அங்கு எந்த மாற்றமும் நிகழ்ந்துவதே இல்லையே என்று உன் மனம் வருந்திக் கொண்டு இருந்தது அல்லவா? என் தங்கமே, உன் மனம் வருந்துவதற்கு இங்கு என்ன நடந்து இருக்கிறது என்று நினைக்கின்றாய்? எல்லாம் இனி உனக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தந்து நீ மகிழ்ச்சியான தருணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் வெற்றியும் தருவதற்குத்தான் இந்த சாய் தேவனானவன் நான் வந்திருக்கின்றேன். நீயோ கவலைப்படாதே. நீ கண்கலங்கியதற்கெல்லாம் விடை கொடுக்க மட்டுமல்ல, அதற்கான பலனை கொடுப்பதற்கும் இந்த சாயப்பன் நான் வந்திருக்கின்றேன். சந்தோஷத்தின் தருணத்தை நான் உனக்குள் விதைத்து கொண்டு இருக்கும்போது உன் மகிழ்ச்சியான தருணத்தை நான் உனக்காக தந்து கொண்டு இருக்கும்போதே அதை ஏற்றுக்கொள்ளவும் தயங்காதே. இது நல்லதா என்று யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னப்பன் உனக்கு வழிகாட்டும் போது உனக்கு நன்மையை மட்டும்தானே நான் தருவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைதானே. அதன் பிறகும் இதற்காக தங்க பிள்ளையே நீ யோசித்தும் சிந்தித்தும் கொண்டிருக்கின்றாய். சிந்திக்காதே. உன் சிந்தனையில் தோன்றிய எண்ணத்தை எல்லாம் உன் சந்தேகத்தில் வளர்ந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்கின்றாய். அந்த சந்தேகத்தை எல்லாம் நான் தவிடு பொடியாக்கிவிட்டு உன் மனதை தெளிவாக்க உன் மனம் குமுறும் அந்த விஷயத்திற்கு, உன் மன போராட்டத்திற்கு நான் நிலையான ஒன்றை, நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவதற்குத்தான் இந்த சாயப்பன் நானவன் வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றிக்கான இந்த தேடலில் நிச்சயமாக வெல்வது உறுதியாகிவிட்டது. உன் தர்ம யுத்தத்தில் நீ ஜெயிப்பது உறுதியாகிவிட்டது. எல்லாம் சரியாக நடந்து கொண்டு இருக்கும்போது, உன் பக்கம் நியாயம் என்னும் தராசு உறுதியாக நின்று கொண்டு இருக்கும் பொழுது ஏன் கீழே விழுந்து விடுவோமோ, தராசு சாய்ந்து விடுமோ என்றெல்லாம் சிந்திக்காதே. நீ சரியாக சரியான பாதையில், அதுவும் நான் வகுத்த திட்டத்தில் தான் நீ
பட்டு கொண்டு இருக்கின்றாய் என்பதை நீ மறந்தும் மறுத்து விடாதே. உனக்கான வேலைகளில் நான் முழுவதுமாக ஈடுபட்டு கொண்டு இருக்கும்போது, வெற்றி உனதாக இருந்து கொண்டு இருக்கும்போது, இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.